மார்க்கெட்லயே பிரீமியம் குவாலிட்டி, அதுவும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்க டாய்லெட்டை சுத்தம் பண்ண ஒரே choice Bison toilet cleaner. Just எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த vaara rasi palan ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த வாரத்திற்கான பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய சிறப்பு நாட்கள் அப்படின்னு சொன்னோம்னா இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ரத்த சப்தமி. மேலும் இந்த வாரத்தில் நமக்கு ஏகாதேசி மற்றும் பிரதோஷ நாட்களும் வருகின்றன. இந்த வாரம் சந்திரனின் சஞ்சாரம் மேஷ ராசியில் தொடங்கி வாரத்தின் இறுதியில் சந்திரன் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரத்திற்கான சந்திராஷ்டம ராசிகள் என்று பார்க்கும் பொழுது பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரத்தில் சந்திராஷ்டமம் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி வாரத்தின் இறுதி சனிக்கிழமை அன்று கேட்டை மற்றும் அனுஷ நட்சத்திரத்தில் நமக்கு சந்திரனினுடைய சந்திராஷ்டமம் அமைகிறது. இந்த வாரம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன்களையும் பரிகாரத்தையும் பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி நமக்கு ரத்த சப்தமி அன்று சந்திரன் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுனம் மூன்று ராசிகளிலும் சந்திரனின் சஞ்சாரமானது நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியையும் உயர்வையும் கொடுப்பதாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இந்த வாரம் உங்களினுடைய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் பொழுது ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில மன அமைதியும் உங்களுக்கு இந்த வாரம் தொடரும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மாற்றங்களையும் இந்த வாரம் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியையும் சந்தோஷத்தையும் தரும். இந்த வாரம் உங்களினுடைய வெளிநாட்டு உறவினர்கள் மற்றும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ரத சப்தமியில் மேஷராசி அன்பர்கள் கோதுமை தானம் செய்து சூரியனை வணங்கலாம். மேலும் இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் பிரதோஷத்தன்று நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். மேலும் இந்த வாரத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் ஒரு சில மாற்றங்கள் உங்களினுடைய மனதிற்கு இசைந்தாற்போல் அமையும். ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கலாம். ஒரு சிலருக்கு நண்பர்களின் வருகை மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் கொடுக்கும். வாரத்தில் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்வார். ரோகிணி மற்றும் மிருகசீரிஷத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி வாங்கக்கூடிய யோகங்களும் இந்த வாரத்தில் அமையலாம்.
பிறரிடத்தில் இந்த வாரத்தில் உங்களுக்கு உதவிகள் கேட்பதும் மற்றும் பிறரிடா பிறரினால் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் நடைபெறுவதும் மனதிற்கு அமைதியை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பாரங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். சந்திரனின் சஞ்சாரம் ரிஷபம் மற்றும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் இடம்பெறலாம். குழந்தை பாக்கியம், குழந்தை பிறப்பு மற்றும் குழந்தை உண்டாகுதல் போன்ற நல்ல விஷயங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு சுப செய்தியை கேட்பீர்கள். குடும்ப பாரங்கள் குறையக்கூடிய இந்த வாரத்தில் உங்களினுடைய உடல் ஆரோக்கியமும் நன்றாக தேரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் குலதெய்வ பிரார்த்தனைகளை செய்ய எண்ணங்கள் நிறைவேறும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல மாதங்களாக இருந்து வந்த மனபாரங்களும் குறையலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வாரத்தின் இறுதியில் சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இந்த வாரத்தில் கைகூடும். மிதுன ராசியில் திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதி நல்ல செய்திகள் உண்டு. வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட்டு தொழில் முயற்சிகள் வெற்றி அடையலாம். இந்த வாரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். பல மாதங்களாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று கைக்கு வந்து சேரும். இந்த வாரத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் மற்றும் ஆரோக்கியங்கள் மேம்படக்கூடிய நாளாகவும் அமைகிறது. குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய இந்த வாரத்தில் உங்களினுடைய குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகமும் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு வியாபார உயர்வு மற்றும் கூட்டு தொழில் முயற்சிகள் அனைத்திலேயுமே வெற்றி அடையலாம். இந்த வாரம் உங்களினுடைய மன ரீதியான பிரச்சனைகள் தீர குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களின் உதவிகளும் கிடைக்க பெறலாம். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் லாபத்தில் இருப்பது உங்களுக்கு வியாபாரத்தில் அமோக வெற்றிகளும் உண்டு. ரத்த சப்தமியான ஞாயிற்றுக்கிழமை அன்று மிதுன ராசி அன்பர்கள் கோதுமை தானம் செய்து தயிர் சாதம் அன்னதானம் செய்யவும். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கலாம். இந்த வாரத்தில் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வந்து சேரும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த வாரத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மிகவும் ஒரு சாதகமான நாளாகவே இருக்கும்.
ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மனம் அமைதி பெறக்கூடிய சூழ்நிலைகளும் இடம்பெறும். புதிய வியாபார முயற்சிகளுக்கு இந்த வாரத்தில் எதிர்பார்த்த கடன் உதவியும் கைக்கு வந்து சேரும். நண்பர்களின் உதவி இந்த வாரத்தில் உங்களினுடைய மனதிற்கு ஆறுதலாகவே அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அன்னதானம் செய்வதும் இரத்த சப்தமி அன்று நீங்கள் கோதுமை தானம் செய்வதும் இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் முழுவதுமே சூரியனினுடைய சஞ்சாரமானது சிம்மராசி நேயர்களுக்கு வெற்றியை தரும். சந்திரன் இந்த வாரத்தில் உங்களுடைய ஆரம்பத்தில் சந்திராஷ்டமமாக அமைகிறது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய ஆரம்பம் சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. சிம்மராசி அன்பர்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி ரத்த சப்தமி அன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் கோதுமை தானம் செய்வதும் இவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் தீரும். இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு அலைச்சல்களும் அதிகமாக உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்வாய் ஒரு சிலருக்கு இந்த வாரத்தின் மத்தியில் நீங்கள் மருத்துவ செலவுகள் அடைவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். தன்வந்திரியை வணங்குவதும் மற்றும் இந்த வாரம் முழுவதுமே அரிசி ஆலயங்களுக்கு தானம் செய்வதும் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மன திருப்தியான வாரமாக அமைகிறது. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் மேஷ ராசி மற்றும் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சற்று மனதில் குழப்பங்கள் வந்து போகலாம். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை இவர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக இருக்கும். சனிக்கிழமை அன்று சந்திரன் குருவுடன் சேர்ந்திருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய முடிவுகளை நீங்கள் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் செய்யலாம். பல மாதங்களாக இருந்து வந்த மனபாரங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இந்த வாரத்தில் உங்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடியதாகவே அமையும். இந்த வாரம் உங்களினுடைய உற்றார் உறவினர்களால் நல்ல ஒரு மனதில் தைரியத்தையும் மற்றும் சந்தோஷத்தையும் பெறலாம். கன்னிராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனபாரங்களும் குறையலாம்.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான வாரமாகவே இருக்கும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை இவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. ஆகவே வாரத்தின் இறுதியில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பது மிகவும் சரியாக அமையும். புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மிகவும் ஒரு குழப்பமான வாரமாக ஆரம்பத்தில் இருக்கும். ஞாயிறு, திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. புதிதாக இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாக ஒரு சில குழப்பங்கள் வந்து போகும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவிலேயும் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். விசாகம் மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் வாரத்தின் இறுதியில் கிடைக்கும். பண விவகாரங்களில் நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கலாம். வியாபாரிகளும் புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது புதிய நபர்களையோ நம்ப வேண்டாம். இந்த வாரம் ரத்த சப்தமி அன்று ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வணங்குவதும் மற்றும் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரை வணங்குவதும் உங்களுக்கு மனம் அமைதி பெறும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். வாரத்தின் இறுதி இவர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதும் பின்பு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் அவர் சஞ்சாரம் செய்கிறார். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் மனம் அமைதி பெறக்கூடியதாக வாரத்தின் ஆரம்பத்தில் இடம்பெறும். பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இந்த வாரத்தில் கேட்டை மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில் சற்று குழப்பங்கள் வந்து போகும். கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் வந்து போகலாம். நீண்ட காலமாக இருந்து வந்த மன அமைதியும் மற்றும் மனக்குழப்பங்களும் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் வரலாம். ஆறாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் புதிய கடன் முயற்சிகளை வாரத்தின் ஆரம்பத்தில் தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான வாரமாக அமைகிறது. பண விவகாரங்களில் இந்த வாரத்தில் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். வாரத்தின் ஆரம்பத்தில் ஞாயிறு, திங்கள் ஆகிய நாட்களில் ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் உங்களினுடைய மனக்குறைகள் தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையலாம். பிறரினுடைய கருத்துக்கள் மற்றும் பிறரினுடைய அறிவுரைகளை இந்த வாரத்தில் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இந்த வாரத்தில் உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு மனதில் நல்ல அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும்.
மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு மன அமைதி உண்டு. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தீரும். வாக்குவாதங்களும் மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக தீரக்கூடும். அலுவலகத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் நல்ல ஒரு மன அமைதி பெறுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த வாரம் நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் உல்லாச பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. புதிய வியாபார தொடக்கங்களை புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் செய்ய மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான வாரமாக அமையும். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் இந்த வாரத்தில் உங்களினுடைய மனதிற்கு பிடித்த ஒரு சில நபர்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் கிடைக்கலாம். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு மனதிற்கு அமைதியான வாரமாகவே இருக்கும். சூரிய பகவானின் சஞ்சாரம் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதும் சந்திர பகவான் உங்களுக்கு மூன்று நான்கு ஐந்து ஆகிய இடங்களில் இருப்பதும் கும்பராசி அன்பர்களுக்கு வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை பார்க்கலாம். இந்த வாரத்தில் ரத்த சப்தமி அன்று ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து ஆதித்ய ஹிருதயம் படித்து சூரியனை வணங்க உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரும். கும்பராசி அன்பர்களுக்கு மனம் அமைதி பெறக்கூடிய வாரமாகவே இந்த வாரம் அமைகிறது. பிள்ளைகள் மூலமாக ஒரு சில பிரச்சனைகள் இந்த வாரத்தில் தீரும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மனிதர்களினுடைய சேர்க்கை உங்களுக்கு நல்ல லாபகரமாகவே அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இந்த வாரத்தில் வெற்றி அடையலாம். இந்த வாரம் கும்பராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரவும் வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் பேச்சுவார்த்தைகளினுடைய மன அமைதி இந்த வாரம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாட்களாக அமைகிறது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் இருக்கும். பல மாதங்களாக உங்களினுடைய மன போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். மீனராசி அன்பர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இந்த வாரத்தில் உங்களினுடைய மேலதிகாரிகளினுடைய பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறலாம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் முக்கியமான வியாபார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரலாம்.
மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மனதிற்கு பிடித்தவர்களை சந்திப்பதும் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களிலும் வெற்றியான பேச்சுகள் இந்த வாரத்தினுடைய மத்தியில் அமையும். சந்திர பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மீனராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல விருத்தியும் மற்றும் பங்கு சந்தையின் முதலீடுகளில் நல்ல ஒரு லாபத்தையும் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து இவர்கள் அன்றைய நாளில் அன்னதானங்களும் செய்ய இரத்த சப்தமி அன்று சூரியனினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். ஜென்மசனியில் இருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் புதிய மனிதர்களினுடைய நட்பு வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகளை பார்க்கலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
உங்களின் டெய்லி கிளீனிங் ப்ராசஸ ஈஸியாவும் ஃப்ரெஷ்ஷாவும் மாற்ற பெஸ்ட் சாய்ஸ் ஐம்பது ஆண்டு கால அனுபவம் பெற்ற Bison toilet cleaner. Budget friendly, அதே சமயம் பிரீமியம் குவாலிட்டி என டபுள் சேலஞ்ச். மேலும் விவரங்களுக்கு nine five one four triple three triple nine.